இந்த அஞ்சலி இதுக்கப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிரச்சனையை பண்ணாமல் இருக்காளா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவள் அடுத்த பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டா. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி இருந்துட்டு அவங்க அப்பா சொத்தை அடையிறதுக்கு, அதாவது சொத்தை விற்று வந்து பார்த்தீங்கன்னா பணமாக்கிறதுக்கு இப்பெல்லாம் எவ்வளோ பிளான் பண்ணா. ஆனால் இலக்கியா அதுக்கு விட்டாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஆனால் இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாளாக ஒரு விஷயத்தை யோசிக்காமே இருந்திருக்கா. அஞ்சலி மட்டும் கிடையாது, இந்த எஸ்எஸ்கேவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யோசிக்காமே இருந்திருக்கா. இப்போ இந்த அஞ்சலி இருந்துட்டு நேராக போய் எஸ்எஸ்கே கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் கூட்டணி வைக்க போறா. இது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி தான். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியால தப்பிக்கவே முடியாது. ஏன்னா இத்தனை நாள் வந்து என்னென்னமோ பண்ணிட்டு இருந்தா. ஆனா இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா வந்துட்டு உனக்கு இதுதான் கடைசி வார்னிங், கடைசி வார்னிங் சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த கடைசி வார்னிங் இப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுது. ஏன்னா மறுபடியும் எஸ்எஸ்கே கூட சேர்ந்து இவ்வளோ பெரிய சதியை செய்வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. ஏற்கனவே வசந்த் கிட்ட, இங்க பாரு வசந்த், நீ வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் உனக்கு முடிஞ்சிச்சு தானே, இப்போ லீவ்ல தானே இருக்க, நீ என்ன பண்ற, மாமாவை பத்திரமா பார்த்துக்கோ, அதே மாதிரி இந்த அஞ்சலி எங்க போறா, எங்க வரா, என்ன பண்றா, ஏது பண்றா அப்படின்றது எல்லாத்தையுமே நீ செக் பண்ணி வை, அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வழி பண்ண முடியும் அஞ்சலியை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம வசந்த் கிட்டயும் வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம பிரியாவோட விஷயம், பிரியாவை எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை வந்து லவ் பண்ண வைக்கிறாங்க அப்படின்றது எல்லாமே. ஆனா வசந்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அஞ்சலி திருந்த மாட்டாக்கா அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை உண்மையிலேயே நம்ம இலக்கியா கன்ஃபார்ம் பண்ண போறாங்க. அந்த மாதிரி தான் நம்ம வசந்த் இருந்துட்டு இப்போ இங்க நடக்கிறது எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து அனுப்பிச்சுட போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் இருந்துட்டு ஒரு பக்கம் அங்கே பயங்கரமான பிரச்சனை இருந்துட்டு இருக்காரு. இதுக்கு நடுவில் இந்த அஞ்சலி இருந்துட்டு எஸ்எஸ்கேப்பா நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி ஃபோன் பண்ணி வந்து இப்போ என்ன பேசுறா. ஏன்னா இவளுக்கு அடுத்ததாக போகிறதுக்கு எந்த வழியுமே கிடையாது. ஏன்னா பைரவி பக்கம் போனாலும் பைரவி வந்து இப்போ என்ன அந்த அளவுக்கு பிடி கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து இப்போ என்ன ஏமாத்திட்டு போயிட்டா இல்லையா, அந்த ஒரு காரணத்தினால மறுபடியும் எஸ்எஸ்கே கிட்ட தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, அதாவது எஸ்எஸ்கேவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டா அப்போ எஸ்எஸ்கே என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்டலாம் பேசுறதுக்கு எனக்கு டைம் இல்லை, உங்ககிட்ட பேசுகிற நேரம் எனக்கு கோடிக்கணக்கான ரூபாய் வந்து இப்போ என்ன இப்போ வந்து லாஸ் ஆயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. இங்க பாருங்கப்பா, நான் வந்து இப்போ என்ன உங்ககிட்ட கெஞ்சல, நான் உங்ககிட்ட ஆர்டர் போடுறேன், நான் எதுக்காக சொல்றேன் ஏன் சொல்றேன் அப்படின்றத நேரில் வந்து தெரிஞ்சுக்கோங்க. இதுல உங்களுக்கு பெனிஃபிட் வந்து இப்போ என்ன 1 கோடியோ 2 கோடியோ கிடையாது, கிட்டத்தட்ட வந்து இப்போ என்ன 1000 கோடிக்கு மேலே தான் பெனிஃபிட் இருக்கும். அதனால நீங்க என்ன பண்றீங்க, நேராக வந்து இப்போ என்ன கிளம்பி இங்க வாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம அதாவது அஞ்சலி வந்து இப்போ என்ன அவ இருக்கிற இடத்துக்கு வந்து இப்போ என்ன வர சொல்றா. அதாவது வீட்டுக்கு பக்கத்துலேயே, ஏன்னா அவளுக்கு போறதுக்கு ஆட்டோவுக்கு கூட பணம் கிடையாது. அதனால தான் வந்து இப்போ என்ன வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 மீட்டர்லயோ 200 மீட்டர்லயோ வந்து இப்போ என்ன வர சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன அஞ்சலி, எனக்கு வந்து இப்போ என்ன நிறைய லாஸ் ஆயிட்டு இருக்கு, ஒழுங்கு மரியாதையா வந்து இப்போ என்ன சொல்ல வேண்டிய விஷயத்த டக்குன்னு சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, என்னப்பா இப்படி வந்து பேசிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வந்து இப்போ என்ன நான் எவ்வளவு நல்லது பண்ணியிருக்கேன், ஆனா என்ன ஒரு கால் தூசியா கூட நீங்க மதிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, அடுத்ததா நான் கௌதம் கிட்ட இருந்து ஒரு சைன் வாங்கிட்டு வந்தேன்ல, அந்த பத்திரம் உங்ககிட்ட தானே இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அந்த பத்திரத்துல வந்து இப்போ என்ன சைன் வாங்கும் போதே இன்னொரு பத்திரத்துலயும் சைன் வாங்கியிருக்காங்க, அதாவது எம்டி பேப்பர்ல. அதாவது இப்போ என்ன பண்ண போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கார்த்திக்கெல்லாம் சொத்து கொடுக்க போறது கிடையாது. இந்த எஸ்எஸ்கேவுக்கு தேவை அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே எடுத்துக்கிட்டு இன்னும் மீதி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலிக்கு கொடுக்க போறாங்க. அதாவது அஞ்சலியும் எஸ்எஸ்கே சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மொத்த சொத்தையும் ஆட்டி போறதுக்கு இப்போ பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.